அமெரிக்கா பிரசிடென்ட் பில் கிளின்டன் இந்த போட்டோல உள்ள ரெண்டு பேரையும் பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிக்கிறாரு. அமெரிக்கா பிரசிடென்ட்டை அப்துல் கலாம் ஐயா பார்க்க வர்றது நியாயம்தான். ஆனா இவர் போய் எதுக்கு அமெரிக்கா பிரசிடென்ட் பார்க்கணும்னு சொல்றாரு தெரியுமா? 1940ல பிறந்த பலாம் கல்யாண சுந்தரம் அப்படின்ற மனுஷன் படிச்சு முடிச்சிட்டு காலேஜ் வாத்தியாரா வேலைக்கு சேர்ந்து அங்க கொடுக்கிற 10,000 சம்பளத்தை முழுசா ஏழை மக்களுக்கு தர்மம் செஞ்சாரு. இது ஒரு மாசம் இல்ல, 2 மாசம் இல்ல, கிட்டத்தட்ட 30 வருஷம் தன் சம்பாரிச்ச 30 லட்சத்தையும் தர்மம் பண்ணிருக்காரு இந்த மனுஷன். காலேஜ் முடிச்சிட்டு நைட் நேரத்துல ஹோட்டல்ல சர்வர் வேலை பார்த்து அந்த காசை தான் வீட்டு செலவுக்கே கொடுத்திருக்காரு. இவ்ளோ பெரிய சேவை செஞ்ச மனுஷனை வழக்கம் போல தமிழ்நாடு பாராட்டு தெரிவிக்கிறோம்னு மட்டும் சொல்லுது. ஆனா இந்த மனுஷனை பார்த்து வியந்து போன அமெரிக்கா கடந்த 1000 வருடங்கள்ல இவர்தான் சிறந்த மனிதன்னு சொல்லி the man of the millennium அப்படின்றவ மிகப்பெரிய அவார்டை இந்த மனுஷனுக்கு கொடுத்து 30 கோடி ரூபாய் பரிசா கொடுத்திருக்கு அமெரிக்கா. ஊருக்கு வந்த கல்யாண சுந்தரம் குழந்தைகள் நலனுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் திரும்பவும் பணத்தை தர்மம் செய்யறாரு. எவ்வளவு தெரியுமா? அமெரிக்கா கொடுத்த அந்த 30 கோடியையும்.